அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கடலூர் மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியில் congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, தமிழக வாழ்வுரிமை கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, ஐயுஎம்எல், மனிதநேய ஜனநாயக கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ, மூவேந்தர் முன்னேற்றக் கழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் பல கட்சிகள் திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில congress கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக முன்னேற்றக் கழக கட்சி, அன்புமணி அணியின் பாமக போன்ற கட்சிகள் உள்ளன. மேலும் ஒரு சில கட்சிகள் இவர்களோடு கூட்டணிக்கு வருவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில்தான் கூட்டணி என அறிவித்துள்ளார்கள். இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. எதிர்காலத்தில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோர்கள் வரலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சி தனித்து களமாட தயாராகி வருகிறது. நான்கு முனை போட்டி உறுதியாகி உள்ள இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக யார் வெற்றி பெறுவார்கள் என்பதன் கருத்து கணிப்பை நாம் பார்க்கலாம். முதல் மாவட்டமாக கடலூர் மாவட்டத்தை தேர்வு செய்துள்ளோம். கடலூர் மாவட்டம் வட தமிழகத்தின் தென்பகுதியில் அமைந்துள்ள மாவட்டம். இது ஒன்பது சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டுள்ள மாவட்டம். இதில் ஏழு பொது தொகுதிகள், இரண்டு தனித்தொகுதிகள் அடங்கியுள்ளன. கடலூர் மாவட்டத்தில் அதிமுக திமுகவிற்கு எவ்வளவு செல்வாக்கு உள்ளதோ அதே அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பெரிய செல்வாக்கு உள்ளது. இந்த இரு கட்சிகளும் யாரோடு கூட்டணி அமைக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் உள்ளார்கள். இதேபோன்று நாம் தமிழர் கட்சிக்கு கடலூர் மாவட்டத்தில் நல்ல செல்வாக்கு உள்ளது. கடந்த காலங்களில் இவர்கள் ஐந்திலிருந்து ஏழு சதவீத வாக்கு வங்கியை இங்கு பெற்றுள்ளார்கள். தமிழக வெற்றிக் கழகம் தற்பொழுதுதான் தொடங்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கும் கடலூர் மாவட்டத்தில் செல்வாக்கு உள்ளது என்று கூறப்பட்டு வருகிறது. அனைத்து தொகுதிகளிலும் இவர்களுக்கு ஒன்பதிலிருந்து பதினைந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் கடலூர் மாவட்டத்தில் உள்ள ஒன்பது தொகுதிகளில் யார் யார் எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை நாம் காணலாம். முதல் தொகுதியாக திட்டக்குடி தனி தொகுதி. இங்கு திமுகவின் தொழில்துறை அமைச்சரான சி வி கணேசன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். எண்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் சார்பில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்ட தடா பெரியசாமி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார்கள். வரும் தேர்தலிலும் இந்த தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்படும். விருதாச்சலம் சட்டப்பேரவை தொகுதி. இந்த தொகுதியை திமுக கூட்டணி congress கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. அதிமுக கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. congress கட்சியின் வேட்பாளரான திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் எழுபத்தேழாயிரத்தி அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் கார்த்திகேயன் எழுபத்தாறாயிரத்தி இருநூத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார். எட்நூறு வாக்குகள் வித்தியாசத்தில் congress கட்சி இங்கு வெற்றி பெற்றிருந்தது. வரும் தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பிரேமலதா விஜயகாந்த் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டியிட்ட போது இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார். நெய்வேலி தொகுதி, இங்கு திமுக வேட்பாளர் சபா ராஜேந்திரன் அவர்கள் எழுபத்தைந்தாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுக கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் ஜெகன் அவர்கள் எழுபத்தி நான்காயிரத்தி இருநூறு வாக்குகளை பெற்றிருந்தார். எழுநூறு சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் சபா ராஜேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். பண்ருட்டி சட்டப்பேரவை தொகுதி திமுக தனது கூட்டணி கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. அக்கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் அவர்கள் போட்டியிட்டு தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஓரு வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் சொரத்தூர் ராஜேந்திரன் அவர்கள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி நான்கு வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலிலும் இங்கு திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. கடலூர் சட்டப்பேரவை தொகுதி திமுக வேட்பாளர் ஐயப்பன் அவர்கள் எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவின் முன்னாள் தொழில்துறை அமைச்சர் எம் சி சம்பத் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலிலும் திமுக இங்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிஞ்சிப்பாடி சட்டப்பேரவை தொகுதி திமுகவின் அமைச்சரும் திமுகவின் மாவட்ட செயலாளருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ச்சியாக போட்டியிட்டு வரக்கூடிய தொகுதி. இந்த தொகுதியில் அவர்கள் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சரான செல்வி ராமஜெயம் அவர்கள் எண்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார்கள். வரும் தேர்தலிலும் குறிஞ்சிப்பாடி தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. புவனகிரி சட்டப்பேரவை தொகுதி, இங்கு திமுக வேட்பாளர் துரை சரவணன் அவர்கள் எண்பத்தெட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்கு வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். அதிமுக வேட்பாளர் அருண்மொழித்தேவன் அவர்கள் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் இந்த தொகுதியில் இரு கட்சிகளுக்கும் சமபலம் இருப்பதால் இங்கு இழுபறி நிலவுவதாக கூறப்படுகிறது. சிதம்பரம் சட்டப்பேரவை தொகுதி, இங்கு அதிமுக வேட்பாளர் கே ஏ பாண்டியன் அவர்கள் தொண்ணூத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓரு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். திமுக இந்த தொகுதியை தனது கூட்டணி கட்சியான ஐயுஎம்எலுக்கு ஒதுக்கியிருந்தது. அந்த கட்சியின் வேட்பாளர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுபத்தைந்தாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் இந்த தொகுதியிலும் இரு கட்சிகளும் சமபலத்தில் உள்ளது. எனவே இங்கு இழுபறி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. காட்டுமன்னார் கோவில் தனித்தொகுதி, இங்கு திமுக தனது கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. அக்கட்சியின் பொதுச் செயலாளரான சிந்தனை செல்வன் அவர்கள் போட்டியிட்டு எண்பத்தாறாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் முருகராமன் அவர்கள் எழுபத்தைந்தாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஓரு வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார்.
கடந்த தேர்தலில் கடலூர் மாவட்டத்தில் திமுக ஏழு தொகுதிகளிலும் அதிமுக இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தார்கள். வரும் தேர்தலில் திமுக ஏழு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் அதிமுக எந்த தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றும், அதே சமயத்தில் இரு தொகுதிகளில் இழுபறி நிலவுவதால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியை பொறுத்து இந்த இரு இந்த இரு தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பதை நிர்ணயிக்கலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.